கடலின் இருண்ட அடிப்பகுதியில் ஒரு கொள்ளை வேட்டையன் வாழ்கின்றான். இவன் பெயர் த அலிகேட்டர் கார். கடலின் ராட்சசன். கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இருந்த பழங்கால மீனின் உயிர் சாட்சியம் மனிதனை தாக்குவது அரியது. ஆனால் இது வெறும் ஒரு வேட்டைக்காரன் அல்ல, இது ஒரு உயிருடன் இருக்கும் ஜுராசிக் கால ராட்சசன். இவருடைய எலும்புகள் எக்கை விட கடினமானவை. வெட்ட வெட்டும் தோல், ரேசர் கூர்மையான பற்கள், நேருக்கு நேர் வந்த விலங்குகளை கண நேரத்தில் கிழிக்கக்கூடிய சக்தி இதனிடம் உள்ளது. மனிதனைத நீர் ஆழம் அதிகமான பகுதிகளிலும் மண் நிறைந்த நதிகளிலும் அதிகமாக காணப்படுகிறது. ஒரே மூச்சில் இரண்டு மணி நேரம் வரை உயிர் வாழும் அசாதாரண திறனை இது உடையது. வனவிலங்கு ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதற்படி இந்த மீன் முன்னூறு மில்லியன் ஆண்டுகளாக உயிர் வாழ்ந்து வருகிறது. டைனோசர்கள் இருந்த காலத்தையும் கடந்து சென்று வாழ்ந்த சில விலங்குகளில் ஒன்றாக இது கருதப்படுகிறது.